பிறந்ததுல இருந்தா?
பிறந்ததுலேருந்து
ம் ம் என்ன நடந்தது?
பிறந்து 4வது மாதத்தில் தெரியாம போனது. இடையிட்டு தான் வந்தது. சின்ன பிள்ளையில விளையாடி கொண்டிருக்க இந்த ரெண்டு கண்ணையும் வெள்ளை மணி வந்து மறைச்சு போடுது.
ம் ம்
அதால எனக்கு முழுக்க தெரியாம போனது.
சொந்த மீசாலை.
ஓ
அம்மா அப்பா சகோதரங்கள்.
ஓ
இந்த வாழ்வகத்துக்கு வந்து 10 வருஷம் 10 வயசுல வந்து அப்போ அதுக்கு முதல் வீட்டில் இருக்கும்போது ஸ்கூலுக்கு போக இல்லையா?
நான் 10 வயசுல வந்தேன். இல்லை, நான் சின்னல்ல ரேடியோவுக்கு பக்கத்தில் இருந்து பாட பாட அதை மனதில் கேட்டு பாடமாக்கினான்.
இங்கே வந்து தான் போனது. சின்ன வயசுல வாழ்வகத்துக்கு வந்ததுக்கு பிறகு அல்லது வீட்டில் இருக்கும்போது?
வீட்டில் இருக்க
வாழ்வகத்துக்கு எத்தனை வயசுல வந்து நீங்கள்?
வாழத்துக்கு 10 வயசுல வந்தேன்.
ம் ம்
பேந்தினாக்கு பன்னிசா போட்டியில் போய் 12 தங்க பதக்கம் கிடைச்சது. பேந்துங்க கொழும்பில் அகில இலங்கையில் போய் 2 தரம் எனக்கு விருது கிடைச்சது ஜனாதிபதி மூலம். பேந்துங்க இல்லை யாழ்ப்பாணத்தில் இந்த நோ ஸ்டார் அதில் போட்டி வச்சு 2ஆம் இடம் கிடைச்சது, லேண்ட் மாஸ்டர் கிடைச்சது.
ம் 12 தங்க பதக்கம் பன்னிசை போட்டியில் உங்களுக்கு மாகாண ரீதியாக கிடைத்ததா அல்லது மாவட்ட ரீதியாக கிடைத்ததா?
மாவட்ட ரீதியாக தான் கிடைச்சது பள்ளிக்கூடத்தில் படிக்க.
ஸ்கூலில் படிக்கும்போது எந்த பாடசாலையில் படிச்சீங்க?
நான் ஜூனியர் கல்லூரி.
தெல்லிப்பளை.
ஓ ஓயில் வரைக்கும் படித்தேன்.
எத்தனையாம் ஆண்டு வரைக்கும் கோயில் வரைக்கும்?
11ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன்.
இப்போ பாடசாலைக்கு போகிறேன்.
இல்லை.
இப்போ வாழ்வகத்தில் தான் இருக்கிறீங்க.
ஓ அவையெல்லாம் அங்கே இருக்கணும் மீசால.
அம்மா அப்பா உங்களோட குடும்பம் எங்கே? கண் பார்வைகள் முழுமையாக பார்க்க முடியாத நிலையிலே எதிர்காலத்தில் உங்களோட லட்சியம் என்ன?
நல்ல ஒரு பாடகரை வரணுமெண்டு ஆசை, எனக்கு ஆசை.
நீங்கள் சங்கீதம் கற்றுக்கொண்டதா அல்லது கேள்வி ஞானம்?
கேள்வி ஞானம் சங்கீதமும் முதல் படிச்சனான் தான்.
ம் ம்
நான் சின்னல அந்த கேள்வி ஞானம் மற்ற எல்லா வாத்தியங்கள் எல்லாம் வாசிப்பேன்.
இப்போ வாழ்வகத்தில் அந்த வாத்தியங்கள் வாசிக்கக்கூடிய வசதி இருக்குதா இங்கே?
கொஞ்சம் இருக்குது.
அதெல்லாம் நீங்கள் இப்போ வாசித்து காட்ட முடியும்.
ஓ
கர்நாடக சங்கீத பாடல்கள் அதிகமாக நாட்டம் அல்லது சினிமா பாடல்கள் பாடுவதா?
இப்போ சினிமா பாடல்கள் வந்து இப்போ பழைய தத்துவ பாடல்கள் அது நல்ல கருத்துள்ள பாட்டுகள்.
ம் இந்த யாழ் மாவட்டத்தில் நடக்கிற இசை நிகழ்வுகளில் உங்களை பாடுவதற்காக அழைப்பு தான்.
ஓ
எந்தெந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் பாடியிருக்கீங்க?
நான் கூடுதலாக வந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் பாடியிருக்கிறேன்.
அண்மையில் நடந்த நிகழ்வு எதில் எதில் எந்த
இப்போ கோயில்களில் அழைப்பு வந்தால் போய் பாடுவேன்.
பக்தி பாடல்கள்.
ஓ பக்தி பாடல்.
பக்தி பாடலும் சரி, அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பாடல் உங்களோட குரலுக்கு அந்த பெருமையை தேடி தந்த ஒரு பாடல் ஒன்றை பாடுங்க.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர்ச்சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மலர்ச்சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. செங்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.